வாங்க, கின்னத்தி நம்பர்ஸ் பார்க்க போகிறோம். 77க்கு வந்து 77, 77. நெக்ஸ்ட்டு 78, ஆட்டுன்னு வருமா? So first letter a, it starts with a. 78, 78. Next 79, 79க்கு 79, 79. எப்பயுமே அந்த நயன் எண்ட் ஆகுறது எல்லாமே ஃபஸ்ட்டு ஸ்டார்டிங் லெட்டர் வந்து ஊன்னு தான் ஸ்டார்ட் ஆகும். நெக்ஸ்ட்டு பாருங்கள், 80. 80க்கு வந்து என்னது? 80, 80. நெக்ஸ்ட்டு 81, 81, 81. நான் வந்து செப்பரேட்டாக சொல்கிறனால அந்த ஃப்ளூயன்சி டக்குன்னு அந்த இது கோரிலேட் ஆக மாட்டேங்குது பாருங்கள். நம்ம தனித்தனியாக நான் வந்து சொல்கிறனால இக்கு யாசி அப்படிங்கிறதுக்கும் இக்காசி அப்படிங்கிறதுக்கும் நிறைய டிஃப்ரென்ஸ் இருக்குது. வாங்க, 82. 82க்கு வந்து 82க்கு வந்து பாயாசி, பாயாசி, பாயாசி. நெக்ஸ்ட்டு 83. 83க்கு என்னதுன்னா திராசி, திராசி. நெக்ஸ்ட்டு 84. நாலுக்கு வந்து சார் தானே சொல்லுவோம். ஸோ ச, சௌராசி, சௌராசி. நெக்ஸ்ட்டு 85. 85க்கு வந்து பச்சாசி, பச்சாசி, பாஞ்சில். ஸோ பச்சாசி. நெக்ஸ்ட்டு 86 வந்து சியாசி, சியாசி. Thanks for வாட்சிங் the video.